வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரோட சனிக்கிழமை ப்ரோமோ வந்திருக்கு. அதில் பாண்டியன் குடும்பத்துக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன், கோமதி, சரவணன், கதிர், செந்தில்னு எல்லார்கிட்டையும் என்கொயரி பண்றாங்க போலீஸ். ஆனாலுமே அவங்களுக்கு அந்த திருட்டு மயில் குடும்பம் சொன்னதுதான் சரின்னு படுது போல இருக்கு. பாண்டியன் குடும்பத்துக்கு பக்கபலமா வேல்ஸ் குடும்பம் நின்னும் கூட பாண்டியன் குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை வந்துடுது. இன்ஸ்பெக்டர் ஈவினிங் ரூம்ல இருந்து வெளியே வர பாண்டியன் அவங்க முன்னாடி போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு நிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் அவரை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம கூட்டிட்டு போறதுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு எஸ்ஐ கிட்ட கேட்க, ஆ ரெடி பண்ணிட்டோங்க மேடம்னு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போக போறீங்கன்னு திகைச்சு போய் பாண்டியன் கேட்க, நைட்டு உங்களை ஸ்டேஷன்ல வச்சுக்க முடியாது, அதுதான் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறோம், இன்னும் விசாரணை பண்ண வேண்டியது நிறைய இருக்குன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லல எஸ்ஐ சொல்ல, பாண்டியனோட மொத்த குடும்பம் மட்டும் இல்ல மீனாவோட அப்பா வேல்ஸ் குடும்பம்னு எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. பாக்கியத்துக்கு அப்படியே இமயமலை சாரல்ல நிக்கிற மாதிரி குளு குளுன்னு இருக்கு. அதிர்ந்து போய் நிக்கிற பாண்டியனையும் சரவணனையும் கோமதியையும் கூட்டிட்டு போய் ஜெயில தனித்தனி செல்லுல அடைச்சிடுறாங்க. ராஜி, அரசி, மீனான்னு கதறிக்கிட்டு நிக்கிறாங்க. ஆனா கோமதி சொல்ற மாதிரி பாவி படுபாவி பாக்கியம் இத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. பாண்டியன் பண்ணின ஒரு சின்ன தப்பால அவரோட பையன் வாழ்க்கை போனது மட்டும் இல்ல, அவரு அவங்க குடும்பத்துல இருக்கவங்கன்னு எல்லாருமே பாக்கியம்ன்ற பக்கி கிட்ட சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்காங்க. கடைசியில பாக்கியம் மயிலு இவங்க நாடகம் தான் ஜெயிக்க போகுதா, என்ன நடக்க போகுதுன்றத அடுத்த வாரத்துல தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை பொறுத்தவரையிலும் நல்லவங்க நாலு நிமிஷம் இல்லை நாலு செகண்டு கூட கஷ்டப்படக்கூடாதுன்றது தான் நம்ம விருப்பமா இருக்கு. இந்த மாதிரி மான அவமானம் மனசாட்சின்னு எதுவுமே இல்லாம ஆடுற பாக்கியத்துக்கிட்ட இருந்து பாண்டியன் குடும்பமும் சரவணனும் எப்படி தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.